இப்பொழுது மதத்தினுடைய அறிவார்ந்த மதத்தினுடைய நாலாவது டைமென்ஷன் ஆகிய ரிச்சுவலிஸ்டிக் வழிபாட்டு முறைகளை பற்றி ஒரு சில குறிப்புகள் சொல்ல விரும்புகின்றேன். நமக்கு இது இதனால் இதுகாரம் வரை பேசியதிலிருந்து ஒரு உண்மை புலப்பட்டிருக்கும். என்னவென்றால், இந்த இயற்கையினுடைய நீண்ட நெடிய பயணத்தில் ஒரு சிறு பயணம், ஒரு சிறு துளிதான் இந்த மனித குலம். ஆகவே நமக்கு தாய் தந்தை நம்முடைய நம்மை படைத்தது அல்லது உருவாக்கியது, நம்மை செய்தது எல்லாம் இயற்கை. ஆகவே இந்த இயற்கையை முதலில் ரசிக்க தெரிய வேண்டும், பேண தெரிய வேண்டும், வணங்க தெரிய வேண்டும். இதை ரசிக்கதோ பேணுவதோ என்பதற்கு ரொம்ப எளிய வழி, காலை வேளையில் எவ்வளவு விரைவில் எழுந்து முடியுமோ சூரியன் துவங்கும் முன் எழுந்து வெளி உலகத்தை நடந்து பாருங்கள். முடிந்தால் ஒரு பூங்காவில் நடங்கள். அங்கே உள்ள செடி கொடிகளை உறக்கத்திலிருந்து நீங்கள் எழுப்புதல் வேண்டும். அங்கே சின்ன சின்ன குருவிகள், அவர்களையும் நீங்கள் எழுந்து கானம் பாடும். நாம் எல்லோரும் சேர்ந்து சூரியனையும் உறக்கத்திலிருந்து எழுப்புவோம். எழுப்பிய பிறகு அந்த சூரியனுக்கு நாம் முதல் மரியாதை செய்வோம். தேவையெனில் நீங்கள் கைகூப்பி வணங்கலாம். ஏனென்றால் நமக்கு இந்த அறிவார்ந்த மதத்திற்கு துவக்கமும் முடிவும் இயற்கைதான். அதனுடைய ஒரு பிரதிநிதி தான் இந்த மரம், செடி கொடிகள், மரங்கள், குருவிகள், பூச்சி, புழுக்கள், சூரியன், நிலா எல்லாம். இவையெல்லாம் இயற்கையினுடைய அங்கம். இவை எல்லாம் நம்முடைய உறவினர்கள். மறந்து விடாதீர்கள், இவர் எல்லோரும் சேர்ந்துதான் நம்முடைய உறவினர்கள். உங்களுடைய உறவினரை காலையில் நீங்கள் பார்த்ததும் நீங்கள் முக மலர்ச்சியோடு கையெடுத்து கும்பிட்டு வீட்டுக்குள்ளே வாருங்கள் என்று சொல்வது போல சூரியனை பார்த்து கைகுவித்து வணங்கி வாழ்த்தி வரவேற்பு சொல்லுங்கள். பிறகு வழியில் நடக்கும் அத்தனை செடிகளையும் மலர்களையும் தொட்டு தடவி அவர்களோடு சந்தோஷமாக கை கொடுக்குங்கள். வழியில் மனிதர்களை பார்க்கலாம், பூனைகளை பார்க்கலாம், நாய்களை பார்க்கலாம், புறாக்களை பார்க்கலாம். அவர்களை ஒரு சிறு குழந்தையின் ஆர்வத்தோடு உற்று கவனியுங்கள். அவர்களை பார்த்து மென்முறுவல் போடுங்கள். அதே போல மனிதர்களை பார்த்து வணக்கம், வாழ்த்துக்கள், குட் மார்னிங், ஹலோ, ஹாய் என்று சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல சொல்ல அவர்களுக்கு மகிழ்ச்சி வரும், அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி வரும். ஸோ காலை அருமையான துவக்கமாகிவிடும்.
பிறகு நீங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள், யோகா செய்யுங்கள். இவை எல்லாமே உங்களுக்கு உடல் நலத்தை பேணக்கூடியவை. முடிந்தது குறைந்தது அரை மணி நேரம் காலை நடை, யோகா சுமார் கால் மணி நேரம். இது தவிர உங் சுமார் கால் மணி நேரம் எல்லாவற்றையும் மறக்கக்கூடிய, எல்லாவற்றையும் விட்ட ஒரு மெடிடேஷன், ஆழ்நிலை தியானத்திற்கு போக முடியும். அதை பற்றி பின்னால் சொல்லுகிறேன். இவை எல்லாம் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாகும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த ஒரு மணி நேரம் உங்கள் உடல் நலத்திற்காக, உங்கள் மன நலத்திற்காக நீங்கள் உங்களை செம்மை செய்து கொள்கிறீர்கள். இது அவசியம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். இது தவிர வெளி உலகத்தில் போகும்போது மாலை வேளையில் அதே மாதிரி முடிந்தளவு வெளியே வாருங்கள். கோயிலுக்கோ சர்ச்சுக்கோ மாஸ்கோ தாராளமாக போகுங்கள். எல்லோரோடும் சேர்ந்து பழகுங்கள். தேவையெனில் கடவுளையும் கும்பிடுங்கள். கடவுளை கும்பிடுவதனால் உங்களுக்கு மா மன அமைதி கிடைக்கும். தாராளமாக கும்பிடுங்கள். அதுவும் மன அமைதிக்கான ஒரு வழி. கடவுள் உங்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்றாலும் உங்களுக்கு நீங்கள் நன்மை செய்து கொள்கிறீர்கள். ஆகவே கடவுளை அவசியம் கும்பிடுங்கள். கோயிலுக்கும் சென்று வாருங்கள். அது மட்டுமல்ல, மாலை வேளையில் வான்வெளியை கொஞ்சம் உற்று நோக்குங்கள். அந்த வானத்தில் இருக்கக்கூடிய மின்வெளி, வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் நிலாவையும் பார்த்து பார்த்து ரசியுங்கள். இவரெல்லாம் உன்னுடைய உங்களுடைய முன்னோடிகள். அவர்களுக்கு புன்முறுவல் போடுங்கள். அந்த மேக கூட்டத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள். ஸோ இயற்கையை எண்ணி எண்ணி வியந்து வியந்து பார்ப்பது தான் அறிவார்ந்த மதத்தினுடைய வழிபாடு முறை. இந்த இயற்கை என்று சொல்லும்போது நீங்கள் வானத்தில் உள்ள விண்மீனையும் நிலாவையும் சூரியனை மட்டுமல்ல, உங்கள் மண்ணில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களையும் அத்தனை மனிதர்களையும் எத்துணையும் வேறுபாடாக, அது எந்த மதமானாலும் சரி, ஆழ்ந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் கொள்கைகளுக்கு முற்றிலும் நேருக்கு நேர் எதிர்கொள்கை உடையரா இடைய உடையவராக இருந்தாலும் சரி, அனைவரையும் நீங்கள் நேசித்து அன்பு காட்டி பழகத் தெரிதல் வேண்டும். அதுதான் பண்பட்ட மனித பெருமை செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். அவர்கள் ஏற்பதும் ஏற்கொள்ளாம் போவதும் அவருடைய விருப்பம். அதே போல அவருடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நல்லது எதுவோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள், நல்லது அல்லாதது அப்படியே விட்டு விடுங்கள். எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு சின்ன சூத்திரம்: எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் எப்பொருள் எத்தன்மை தாயினும் உண்மை தேடுதல் அரிது. அந்த பழக்கத்தை வைத்துக் கொண்டுவிட்டால் நீங்கள் எல்லா மத பிரச்சாரத்திற்கும் போகலாம், எல்லாருடைய சொற்பொழிவையும் கேட்கலாம். அத்தனை சொற்பொழிவிலேயும் நல்லவை நிறைய உண்டு. அந்த நல்லவைக்காக நீங்கள் அவருடைய சொற்பொழிவை கேட்டு, தேனி எப்படி ஒவ்வொரு பூவாய் போய் தேனை மட்டும் எடுத்துக்கொள்கிறதோ அதே போல் நல்லதை மட்டும் எடுத்து உங்களுடைய வீட்டில் சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய மூளையில் தேனாக சேர்த்து கொள்ளுங்கள். போதும்.